Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஜனவரி மாசம் ரெண்டாம் தேதி வியாழக்கிழமை. ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல இன்னைக்கு நைட்டுக்குள்ள அஞ்சு ரூபாய இப்ப நான் சொல்ல போற இடத்துல நீங்க மறைச்சு வச்சாலே போதும். தினம் தினம் பணம் நிச்சயமா உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். பணவரவு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு வியாழக்கிழமை. இது பெரும் செல்வத்துக்கு அதிபதியான குபேர பகவான் மற்றும் குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். பணவசியத்துக்கான தாந்திரிக பரிகாரங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளா இந்த வியாழக்கிழமை நாள் நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட நாள்ல ரெண்டு அற்புதமான சேர்க்கைகள் இன்னைக்கு நமக்கு இருக்குன்னே சொல்லலாம். இன்னைக்கு பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த திருவோண நட்சத்திரம் நமக்கு இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒன்பது ஒன்பதுங்கிற சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இன்னைக்கு நமக்கு மார்கழி மாசம் பதினெட்டாம் தேதி. இதுல இருக்கக்கூடிய ஒன்னையும் எட்டையும் ஆட் பண்ணும்போது நமக்கு ஒன்பதுங்கிற நம்பர் வரும். அடுத்ததா இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம். இதுல இருக்கக்கூடிய ரெண்டு ரெண்டு அஞ்சு இந்த நம்பரை ஆட் பண்ணா நமக்கு ஒன்பதுங்கிற நம்பர் வரும். அந்த வகையில இந்த நாள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாளா இருக்கு. இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த ஒன்பது ஒன்பதுங்கிற சேர்க்கை இருக்கக்கூடிய இந்த நாள்ல அபரிமிதமான பணவரவு நமக்கு ஏற்படுறதுக்கு ஒன்பது முறை எழுத வேண்டிய ஒரு வார்த்தையை பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி அந்த வீடியோல நான் சொல்லியிருக்கக்கூடிய நம்பரை ஒரே ஒரு முறை மட்டும் எழுதிட்டு தண்ணீரை நீங்க குடிச்சிட்டு தூங்கினாலே போதும். உங்க வருமானம் ரெண்டு மடங்கு ஆகும். நீங்க செலவு செய்யக்கூடிய பணம் பல மடங்கா உங்ககிட்ட திரும்பி வரும். அந்த வீடியோல யாருமே சொல்லாத ரகசியமான ஒரு சூட்சம பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நமக்கு வியாழக்கிழமை நாள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்துல வரக்கூடிய முதல் வியாழக்கிழமை. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல பணவசியத்துக்கு அஞ்சு ரூபாயை வச்சு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோல பணவசியத்துக்கான ரெண்டு பரிகாரங்களை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ரெண்டுமே பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரங்கள்னே சொல்லலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம்.
இந்த வீடியோல நான் சொல்ல போற ரெண்டு பரிகாரங்களும் பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்களும் செய்யலாம். கடன் பிரச்சனை தீர்றதுக்காகவும் செய்யலாம், கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்காகவும் செய்யலாம். வீட்டுல இருக்கக்கூடிய வறுமை நிலை மாறுறதுக்கு, வீண் வரைய செலவுகள் குறையறதுக்கு, வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு, செய்கின்ற தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த ரெண்டு பரிகாரங்களை செய்யலாம். இன்னைக்கு இந்த ரெண்டு பரிகாரத்தையும் ஒன்னா சேர்த்து செய்யணுமான்னு கேட்டீங்கன்னா இது உங்க விருப்பம்தான். உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு பரிகாரத்தை மட்டுமாவது தவறாம நீங்க செஞ்சு பாருங்க. சரி, இப்போ அந்த முதல் பரிகாரம் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, கொஞ்சமா, அதாவது ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூளை எடுத்து இத தண்ணீர்ல அப்படி இல்லைன்னா ரோஸ் வாட்டர்ல மிக்ஸ் பண்ணி ஒரு பேஸ்டா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பேஸ்ட் மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து செய்யறது நல்லது. இந்த பரிகாரத்தை இன்னைக்கு நைட்டு எட்டு மணில இருந்து ஒன்பது மணிக்குள்ள வரக்கூடிய குருகோரை நேரத்துல செய்யறது நல்லது. இப்படி இந்த டைம்ல உங்களால செய்ய முடியலன்னா பரவாயில்ல, இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேல நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இப்ப நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட நேரத்துல முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. நீங்க சுத்தமா இருக்கீங்க, இன்னைக்கு விளக்கேத்தி வச்சு பூஜை அறையில வழிபாடு செய்யறீங்கன்னா உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு உட்கார்ந்துக்கோங்க. இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய, அதாவது ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய அந்த மஞ்சள் பேஸ்ட நம்ம கையில, இடது கையில குருமேடு இருக்கக்கூடிய பகுதியில அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம கையில ஆள்காட்டி விரல் இண்டெக்ஸ் பிங்கர் இருக்கு இல்லையா, அந்த இண்டெக்ஸ் பிங்கருக்கு கீழே உள் இருக்கக்கூடிய சின்ன மேடு தான் நமக்கு குருமேடு. அது எங்க இருக்குன்னு இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். இந்த குருமேடு இருக்கக்கூடிய பகுதியில இந்த மஞ்சள் தூளை எடுத்து மூன்று முறை அப்ளை பண்ணுங்க. மூணுங்கிற நம்பர் குரு பகவானுக்கு உகந்தது. மூன்று முறை மஞ்சள் தூளை குருமேடு இருக்கக்கூடிய பகுதியில அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா அந்த இடத்த மூன்று முறை தட்டுங்க. அதாவது உங்க வலது கையில இருக்கக்கூடிய ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி இடது கையில இருக்கக்கூடிய குருமேடை மூன்று முறை நீங்க தட்டுங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடியே உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் குரு பகவான் கிட்டையும் பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இந்த மாதிரி குருமேடு இருக்கக்கூடிய பகுதியில மஞ்சள் தூளை தடவிட்டு நாம தட்டும் போது அந்த குருமேடு நமக்கு ஆக்டிவேட் ஆகும். குரு பகவானோட பரிபூர்ணமான அருள் நிச்சயமா நமக்கு கிடைக்கும். இதனால பணவரவுல இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி பணவரவு அதிகரிக்கிறதுக்காக நாம செய்கின்ற முயற்சிகள்ல நமக்கு வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு பணவரவும் கோடீஸ்வர யோகமும் நமக்கு ஏற்படும். தவறாம இந்த பரிகாரத்தை இந்த நாள்ல ட்ரை பண்ணி பாருங்க.
சரி, அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஐந்து ரூபாய் நாணயம் நமக்கு தேவைப்படும். இந்த அஞ்சு ரூபாய் நாணயம் குபேர பகவானுக்கு உகந்தது. அந்த வகையில வியாழக்கிழமை நாள்ல ஐந்து ரூபாய் நாணயத்தை பயன்படுத்தி நாம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடியே இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை நல்ல தண்ணீர்ல வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஈரமில்லாத மாதிரி சுத்தமான துணியை வச்சு தொடச்சுக்கோங்க. அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, sketch pen, marker, ball point pen, glitter pen, இப்படி எதை வேணாலும் இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பச்சை நிறமும் குபேர பகவானுக்கு உகந்தது. இந்த வீடியோல முதல் பரிகாரம் பாத்தீங்கன்னா நமக்கு குரு பகவானோட பரிபூர்ணமான அருளை பெற்றுக் கொடுக்கும். இப்ப நான் சொல்ல போற இந்த ரெண்டாவது பரிகாரம் குபேர பகவானோட பரிபூர்ணமான அருள் கிடைக்கிறதுக்காக நாம செய்ய போறோம். சரி, இப்போ ஐந்து ரூபாய் நாணயமும் எழுதுறதுக்கு கிரீன் கலர்ல பேனாவும் தான் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படும். வேற எந்த ஒரு பொருளும் நமக்கு தேவை கிடையாது. இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணியில இருந்து எட்டு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க செய்யுங்க. இப்படி குறிப்பிட்ட நேரத்துல உங்களால செய்ய முடியலன்னா பரவாயில்ல, இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணியில இருந்து நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். சரி, இப்ப நான் சொன்ன மாதிரி அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. முகம் கை காலை கழுவிட்டு வந்து உட்கார்ந்துக்கோங்க. நீங்க சுத்தமா இருக்கீங்கன்னா உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு உட்கார்ந்துகிட்டு செய்யலாம். மத்தவங்க உங்க வீட்டுல எந்த இடத்துல வேணாலும் நீங்க உட்கார்ந்துகிட்டு செய்யுங்க. முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் குபேர பகவான் கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. கடன் பிரச்சனை தீரணும், கொடுத்த பணம் திரும்பி வரணும், வறுமை விலகணும்னு சொல்லி எல்லாம் பிரார்த்தனை செய்ய வேண்டாம். நேர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்தி மனசு உருகி நீங்க செய்யக்கூடிய பிரார்த்தனைகளுக்கு நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஐந்து ரூபாய் நாணயத்துல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஃபெகு சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இந்த ஃபெகு சிம்பலை பத்தி நான் நிறைய பதிவுகள்ல உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அபரிமிதமான பணத்தையும் வளங்களையும் நமக்கு இந்த ஃபெகு சிம்பல் ஈர்த்து கொடுக்கும். இப்படி இந்த ஃபெகு சிம்பல் வரைஞ்சதுக்கு அப்புறமா இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை உங்க லெப்ட் ஹேண்ட்ல வச்சுக்கிட்டு, அதாவது இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. இப்போ பணத்துக்கான அஃபர்மேஷன் எதையாவது நீங்க சொல்லுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச அஃபர்மேஷன் எதை வேணாலும் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு பதிவுகள்லையும் நான் சொல்லக்கூடிய பவர்ஃபுல்லான அஃபர்மேஷன், அதாவது நான்கு திசைகளில் இருந்தும் இருபத்தி நாலு மணி நேரமும் நான் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்கிறேன், இந்த அஃபர்மேஷன் கூட நீங்க சொல்லலாம். அடுத்ததா இங்கிலீஷ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க I am ரிச்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா I am a powerful money மேக்னெட்னு கூட நீங்க சொல்லலாம். இந்த அஃபர்மேஷனை ஒரு ரெண்டு நிமிஷம் சொன்னதுக்கு அப்புறமா இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை ஒரு பேப்பர்ல வச்சு மடிச்சுக்கோங்க. சரி, இப்படி மடிச்சு வச்சிருக்கக்கூடிய ஐந்து ரூபாய் நாணயத்தை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, உங்க கிச்சன்ல நீங்க சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய மஞ்சள் தூள் டப்பால இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை நீங்க வச்சிருங்க. அதாவது நம்ம பேப்பர்ல மடிச்சு வச்சிருக்கோம் இல்லையா, அந்த பேப்பரை அப்படியே மஞ்சள் தூள் டப்பாக்குள்ள வச்சிருங்க. இந்த மாதிரி மஞ்சள் தூள் டப்பால நீங்க வச்சிருக்கக்கூடிய இந்த ஐந்து ரூபாய் நாணயம் உங்களுக்கும் உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் தெரியலாம். உங்க வீட்டுல இருக்கிறவங்களை தாண்டி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கோ உங்க ரிலேட்டிவ்ஸ்க்கோ இந்த ஐந்து ரூபாய் நாணயம் தெரியக்கூடாது. இதை மட்டும் கவனமா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மஞ்சள் தூள் டப்பால இருக்கக்கூடிய மஞ்சள் தூளை நீங்க எப்பயும் போல சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த ஐந்து ரூபாய் நாணயம் ஒரு மாசம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாசம் கழிச்சு எப்ப இதை நீங்க பாக்குறீங்களோ அப்ப எடுத்து இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை செலவுகளுக்கு, நல்ல செலவுகளுக்கு பயன்படுத்திக்கோங்க. அந்த பேப்பரை எடுத்து நீங்க கால்படாத இடத்துல ஓரமா தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த வீடியோல எல்லாருமே செய்யக்கூடிய வகையில ரெண்டு எளிமையான பரிகாரங்களை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எந்த அளவுக்கு நம்பிக்கையோட செய்யறீங்களோ அந்த அளவுக்கு கை மேல பலன் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு மறக்காம ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.